ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் பருப்பு போளி தான் செய்ய போகிறேன். கடலை பருப்பை வந்து வேக வச்சுருக்கிறேன். நல்லா முக்கால் பதத்துக்கு நல்லாவே வேக வச்சுருக்கேன். லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் மைதா மாவு உப்பு போட்டு தண்ணி ஊற்றி எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ஊற வைங்க. அப்படின்னா தான் நல்லா இழுத்து போட வரும். அதுக்கப்புறம் வெல்லம் ஒரு கப் பருப்புக்கு ஒரு கப் வெல்லம் போட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி உருக்கி வடிகட்டி அதுக்கப்புறம் வேக வச்ச பருப்பை வந்து ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி உள்ளே போட்டுருங்க. அப்புறம் டேஸ்ட்டு கொஞ்சோண்டு தேங்காவும் போடுங்க. தேங்காவும் மிக்சியில் தண்ணி விடாமல் அரைச்சி போட்டிங்கன்னா நல்லா இப்படி கெட்டி பதத்துக்கு வந்துடும். அப்புறம் ஆற வச்சு உருட்டிட வேண்டியதுதான். நான் கரும்பு சர்க்கரை தூள் தான் போட்டிருக்கிறேன், வெல்லம் சேர்க்கலை. அடி பிடிச்சிடாமல் பார்த்துக்கோங்க. அப்புறம் மைதா மாவை நல்லா தட்டி, இது வந்து எண்ணெய் கவரு, நான் தட்டுறது என்கிட்ட இலலாம் இல்லை, இந்த எண்ணெய் கவரில் தான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி தட்டி அந்த பருப்பை வந்து உருண்டை பிடிச்சி உள்ளே வச்சு அப்படியே மாற்றி போட்டு தட்டி எடுத்துட வேண்டியது தான். இது வந்து என் பொண்ணு தான் செய்கிறா, நான் செய்யலை. அவள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணுறா. இது இப்போ செய்கிறது வந்து என் பொண்ணு தான் செய்கிறா, அவளுக்கு தெரிஞ்ச அளவுக்கு செய்கிறா. ஈஸி மெத்தடு தான். குழந்தைங்க ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ்னு கேட்டாங்க, அதனால் பருப்பு போளி செஞ்சு சாப்பிட்டாச்சு. சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி பருப்பு போளி செஞ்சு சாப்பிடுங்க. நாங்கள் வந்து மாவு பிசையும் போது மஞ்சள் போட மறந்துட்டோம். இப்போ லேட்டாக தான் போட்டோம், அவ்வளோவா மஞ்சள் சேரலை.